படைப்பு சங்கமம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய தமிழ்நாடு சிறைத்துறை நூலகங்கள் புத்தக வெளியீட்டு வருகை தந்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கூடிய மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் டாக்டர் அன்பிற்கினிய அண்ணன் திரு மதிவேந்தன் அவர்களே, தாயார் இந்த டி நகர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து மக்கள் பணியாற்றிக் கொண்டுள்ள சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் திரு கருணாநிதி அவர்களே, தமிழ்நாடு சிறைத்துறை டிஜிபி அன்பிற்கினிய மகேஷ் தாயார் அவர்களே, எங்களுடைய குடும்ப நண்பர் ஐஜி அருமைக்குரிய அண்ணன் திரு கனகராஜ் அவர்களே, இந்த நிகழ்வை இங்கு சிறப்போடு ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டுள்ள படைப்பு சங்கமத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஜின்னா அவர்களே, ராஜா அவர்களே, நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் அன்பிற்கினிய என்னுடைய மனைவி ரேகா அவர்களே, நிகழ்விலே பங்கேற்கக்கூடிய பெரியவர்களே, எழுத்தாளர்களே, எங்களுக்கு மேடையில் உட்கார்றதுக்கு இந்த பொறுப்பு தான் தகுதி. ஆனால் நிறைய எழுத்தாளர்கள் நிறைய புத்தகத்தை வச்சிருக்கக்கூடிய நிறைய பேர் எதிரில் இருக்கிறீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு இங்க சில விஷயங்களை பேர்களை பார்ப்போம். இந்த படைப்பு அதுக்கு கீழே ஒண்ணு போட்டிருக்கீங்க, சமூகத்தின் இணைப்புன்னு போட்டிருக்கீங்க. சில பேர் பார்த்துருப்போம், கல்யாண சுந்தரம் வச்சிருப்பாங்க, கல்யாணமே ஆகாது. அந்த பேர் வைக்கிறது அந்த பொருத்தம் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்காது. இவங்க என்ன நோக்கத்தில் இந்த பேர் வச்சாங்கன்னு தெரியாது. ஆனால் படைப்பு இந்த சமூகத்தின் இணைப்பாக செயல்படுவதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய இயக்கத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, ஒரு நூலகத்தை திறந்தால் நூறு சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த வழியில தான் நம்மளுடைய இயக்கம் இன்னைக்கு மாண்புமிகு ஐயா கலைஞர் அவர்கள் இன்று ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகமாக அண்ணா நூலகத்தை அமைத்துக் கொடுத்திருக்கிறார். என்னுடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர், சரி சென்னையில மட்டும்தான் இந்த மாதிரி கட்டமைப்பா, கிராமப்புறத்துல வரணுமே, நீங்க மதுரையிலையும் அவ்வளவு பெரிய நூலகத்தை அவர் கொடுத்தார். சரி, கலைஞர் ஐயா இதை செஞ்சாரு, மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா இதை செஞ்சாரு, அவருடைய மகன் இளம் தலைவர் உதயநிதி அவர்கள் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு விஷயம் செய்யறாரு. எவ்வளவு பேருக்கு அது தெரியும்னு தெரியல, இந்த இடத்துல நான் பதிவு செய்ய கடமைப்படுறேன். இளைஞரணி சார்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு நூலகம் அமைக்க வேண்டும் சொல்லி நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியிலே ஒரு நூலகத்தை அமைத்துக் கொடுத்தவர் நம்ம இளம் தலைவர் உதயநிதி அவர்கள். ஆக நாங்கள் இந்த இயக்கத்தின் சார்பாக வந்திருக்கிறோம். ஆக சரியான நபர்களை தான் நீங்க கூப்பிட்டு இருக்கீங்க. நாங்கள் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் என்னெல்லாம் மக்களுக்கு செய்ய வேண்டும் அந்த திட்டங்களை தாண்டி இது போன்ற எழுத்தாளர்களையும் இந்த புத்தகங்களையும் ஊக்கப்படுத்துவதில் இந்தியாவில் ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் என்பதில் எந்த மாறுபட்ட கருத்துக்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சு லட்சம் புத்தகங்கள் சொல்றாங்க. ஸ்கூலுக்கு கொடுக்க போறாங்களா, கல்லூரி கொடுக்க போறாங்களா? கிடையாது.
ஜெயிலில் இருக்கக்கூடிய கைதிகள் தெரிஞ்சு தப்பு பண்ணியிருப்பான், தெரியாம தப்பு பண்ணியிருப்பான், அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்பட வேண்டும் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த படைப்பும் நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகளும் சார்ந்து இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முதல் முதல் கட்டமாக இருபத்தஞ்சாயிரம் புத்தகங்கள் மட்டுமல்லாமல் சில எழுத்தாளர்கள் சில புத்தகங்களே வெளியிட முடியாது, அப்படிப்பட்ட எழுத்தாளர்களுக்கும் அங்கீகாரம் தரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு தான் இந்த படைப்பு அமைப்பு. அவர்களுக்கு தொகுதியின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு என்றும் முதலமைச்சரும் இந்த அரசு இது போன்ற அமைப்புகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த நல்லதோர் நிகழ்ச்சியை இவ்வளவு தூரம் சிறப்பாக நடத்தி கொண்டு உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. அடுத்ததாக நம்ம சில பேரை தப்பு செய்யறவங்கள ரவுடிகள்னு சொல்லுவோம். ஒரு ரவுடிக்கு ரவுடி லாங்குவேஜ்ல சொன்னாதான் புரியும்னு சமீபத்துல ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. ஆனா ரவுடிகளை அன்பால் அடக்க முடியும், மௌனத்தால் அடக்க முடியும், மிக மென்மையால் அடக்க முடியும்னு தொடர்ந்து படைப்பு நிகழ்ச்சி மூலமாக அதை நானும் அவரை சந்திக்கிறேன். அவர் அவ்வளோ சைலண்டா அவ்வளோ மெதுவா பேசுவாரு. எப்படி இவர்களுக்குள் இவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தினார் அப்படிங்கிறத ஆச்சரியத்தோடு அடுத்ததாக ஆ முருகேசன் தமிழ்நாடு சிறைத்துறை சார்பாக பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மிக அற்புதமான ஒரு திட்டத்தினை தொடங்கி வைப்பதற்காக நம்மிடையே வந்து தலைமையேற்று நடத்தி கொண்டு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர்கள் டி நகர் மற்றும் விருகம்பாக்கம் ஆகியோர்களுக்கும், என்னுடைய அருமை நண்பர் ஐஜி திரு கனகராஜ் அவர்களுக்கும், படைப்பு அண்ட் பிரதர்ஸ் நிறுவனர் திரு ஜின்னா ராஜா அண்ட் சலீம்பாய் ஆகியோர்களுக்கும், நிகழ்ச்சியை அருமையாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற திருமதி ரேகா நாயர் அவர்களுக்கும், எதிரிலே அமர்ந்திருக்கின்ற நூற்றுக்கணக்கான படைப்பாளர்கள், இங்கே வந்திருக்கின்ற அனைவருமே படைப்பாளர்கள், பகி பதிப்பகத்தார் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான விழாவில் நாங்கள் ஏற்கனவே சிறைச்சாலைக்காக எங்கள் சென்னை புத்தக கண்காட்சியிலே ஒரு அரங்கு அமைத்து இலவசமாக அங்கே புத்தகம் புத்தகம் அரங்கு ஆயிரக்கணக்கான அரங்குகள் அனைத்தும் அவங்களுடைய நோக்கம் வந்து புத்தகம் விற்பது. ஆனால் எங்களோட எங்களுக்கு ஒரு அரங்கு கொடுத்தாங்க. எங்களுடைய நோக்கம் வந்து புத்தகங்களை பெறுவது. ஒரு வித்தியாசமான அணுகுமுறையோடு நம்முடைய தமிழக அரசு எங்களுக்கு ஒரு அரங்கை இலவசமாக அளித்தது. அந்த அரங்கத்தின் மூலமாக முதற்கட்டமாக எங்களுக்கு ஒரு முப்பத்தி எட்டாயிரம் புத்தகம் கிடைத்தது. அதன் அதன் மூலமாக அதனுடைய தொடர்ச்சியாக தினந்தோறும் எங்களுடைய தலைமை அலுவலகத்துக்கு இருநூறுலேருந்து ஐநூறு புத்தகம் இப்போ போஸ்ட்லையோ அல்லது நேர்லையோ கொண்டாந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் மற்ற இடங்கள்லையும் அந்த புக் ஃபேர்லாம் கலெக்ட் பண்ணோம். அப்படிதான் நம்ம ஜின்னா அண்டு அன்கோ அன்கோ ஜின்னா அன்கோ வந்து நாங்கள் பார்த்தோம். அப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு சிறைச்சாலைக்கு இவ்வளோ புத்தகங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்போவே எங்களுக்கு அசூரன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கான வழிமுறைகள் என்னன்னு கேட்டாங்க. நான் சொல்லி அவங்ககிட்ட தகவல் வாங்கிட்டு ஒரு பெர்மிஷன் கொடுத்தாச்சு. இப்போ அதனுடைய தொடக்க விழா தான் இன்னைக்கு வந்து மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த புத்தகம் வாங்க வந்து இந்த புக் ஃபேர்ல வாங்குற வாங்க ஆரம்பிச்ச பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற சிறைச்சாலை இருக்கிற இடங்களையும் அதே போல புத்தக கண்காட்சியில் புக் வாங்கணும். அப்போ வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நினைக்கிறேன், கன்னியாகுமரி ராமநா ராமநாதபுரம் ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஒரு தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்ட ஒருவர், ஒரு முன்னாள் இராணுவத்தினர், அவர் வந்து அவர் வீட்டில் இருந்த புத்தகங்கள் எல்லாம் பல நூறு ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட புத்தகங்களை வந்து சிறைச்சாலைக்கு கொடுக்குறாரு. அதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இந்த புத்தக தானம், சிறைச்சாலைக்காக வழங்கக்கூடிய புத்தக தானம் ஒரு பிரசித்தி பெற்றிருக்கிறது. இன்றைய தினம் நம்முடைய படைப்பு குழுமத்தின் சார்பாக வழங்கியிருக்கின்ற எழுபத்தி ஐயாயிரம் புத்தகம் மட்டுமில்லாமல் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தகங்களை வழங்க வழங்க இருக்கிறார்கள். அவர்கள் அந்த லைப்ரரி செட்டப் தகுந்த மாதிரி ரேக் அதெல்லாம் கொடுத்து அந்த புத்தகங்களை பாதுகாக்கிறதுக்கு, அவங்க படிக்கிறதுக்கு உள்ள அந்த டேபிள் செட்டப் இருக்காங்க, அந்த மாதிரி வசதிகளோடு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து சிறைச்சாலையை வந்து அவங்க ஒவ்வொரு சிறைச்சாலையை பார்வையிட்டு அது எந்த மாதிரி தேவைகள் இருக்குது அப்படின்றத எல்லாம் பூர்த்தி செய்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்களுக்கு சிறையில் இருக்கக்கூடிய அந்த சிறைவாசிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஏன்னா அவங்க வந்து வெளி உலகத்தை வந்து பார்க்க முடியாது, ஆனால் வெளி உலகத்தை இந்த புத்தகத்தின் மூலம் பார்க்கலாம். அந்த மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே லைப்ரரியில இருந்தது எவ்வளவு பிரச்சனை, ஒரு ஆயிரம் புக்கு ரெண்டாயிரம் புக்கு இருக்கும், அதிகபட்சமாக ரெண்டாயிரம் புத்தகம் வச்சிருப்பாங்க. அது எவ்வளவு காலத்துக்கு தான் திரும்ப திரும்ப படிக்கிறது. ஒரு புக்கு படிச்சாங்கன்னா திரும்ப ஒரு முறை படிக்கலாம், ரெண்டு முறை படிக்கலாம். அப்ப மூணாவது முறை நாலாவது முறை படிக்கும் போது முதல் வரி ஆரம்பிக்கும் போது கடைசி வரைக்கும் அவங்க மனசுல ஓடும். அவங்க எக்ஸாம் எழுதி மார்க் வாங்குறதா இருந்துச்சுன்னா திரும்ப திரும்ப படிப்பாங்க, கதைக்காக படிக்கிறது தானே. அப்போ திரும்ப திரும்ப ஒரு புக்கை படிக்கிறது கொஞ்சம் போர் அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட ஒரு ஒன்னே லட்சம் புத்தகம் வசூல் பொதுமக்கள் இருந்து வாங்கினோம். அதில் ஒவ்வொரு லைப்ரரியிலுமே பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட புத்தகம் இருக்கு. அது ரிப்பீட்டடாக வந்து நாங்கள் வைக்காம ஒரு ஒவ்வொரு பிளாக்கும் வந்து ஆயிரம் புத்தகங்களை மாற்றி மாற்றி ரொட்டேஷனில் அப்படி மாற்றி மாற்றி விடுவோம். இப்போ ரொம்ப சிறப்பாக எல்லாரும் படிக்கிறாங்க. இதை ஒரு இப்போ நான் எதிரில் உட்காந்து நிறைய புத்தகங்கள் வெளியிடும் போது நான் ஒரு மனசில் ஒரு திடீர்னு ஒரு நிகழ்ச்சி நிகழ்ச்சி ஒன்று ஞாபகம் வந்தது. சமீபத்தில் வேலூர் சிறைச்சாலைக்கு அங்கே பார்வையிட போயிருந்தப்ப ஒரு சிறைவாசி, அவருடைய பெயர் வந்து முடிகொண்டான்.
ரெண்டு நூல் எழுதி வச்சிருக்கேன் சார். ஒன்று கவிதை நூல், இன்னொன்று எங்க ஊர் வட்டார மொழியில வட்டார மொழியில அங்க உள்ள ஏதோ ஒரு விஷயம் சொன்னாரு, எனக்கு மைண்ட்ல இல்லை, அந்த அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அவங்க எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி அந்த லாங்குவேஜ் அவங்க என்ன மாதிரி பேசுவாங்களோ அதே மாதிரி எழுதி வச்சிருக்கேன். இதை வந்து அந்த கவிதை நூலை வெளியிடுறதுக்கு வம்சி சுஜாதா அவங்க வந்து உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த உரையாடல் நூலை வெளியிடுறதுக்கு இன்னும் எனக்கு ஆர்வம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொறுப்பு படைப்புக்கிட்ட வந்து கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஆனால் ரெண்டு ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசி, ஆயுட்கால சிறைவாசி, கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு காலத்துக்கு மேற்பட்ட சிறையில் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கவிதை நூல் வந்து வெளியிட போறாரு. அதே போல உரைநடை நூல், ரெண்டு நூல் வெளியிடுறாங்க. அந்த வெளியிட கூட நம்ம அடுத்த வருஷம் இந்த மேடையிலே வச்சுக்கலாம். ஆனா அந்த சிறைவாசி வந்து லீவ்ல, இந்த பரவல்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி லீவ்ல போய் வெளியே போய் வந்துட்டு இருக்கக்கூடியதுதான். அதனால அந்த டைம்ல லீவ்ல வெளியே வர வச்சு கூட இந்த மேடையிலேயே வச்சு ரிலீஸ் பண்ணலாம் அனுமதியோடு என்று சொல்லி இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சிக்கு விதை போட்டிருக்கின்ற படைப்பு குழும குழுமத்தின் அன்பு நண்பர் ஜின்னா அவர்களுக்கும், சலீம் பாய் அவர்களுக்கும், அருமை நண்பர் ராஜா அவர்களுக்கும், என்னுடைய உங்களுக்கும், இந்த அவங்க மட்டும் இல்லை, அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கின்ற பின்னால் இருக்கின்ற பல நூறு எழுத்தாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் நன்றி சார். அடுத்ததாக திருமிகு ரா கனகராஜ் அவர்களை அன்போடு பேச அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான விழாவிலே தமிழ்நாட்டின் சிறைகள் மற்றும் சிறைச்சாலைகள் துறைக்கு புத்தக தான நிகழ்வினை தொடங்கி வைக்க வந்து வருகை தந்திருக்கிற மாண்புமிகு வனத்துறை வனத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கருணாநிதி அவர்களுக்கும், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் பிரபாகர ராஜா அவர்களுக்கும், மற்றும் மேடையிலே வீற்றிருக்கிற என்னுடைய நண்பர் திரு முருகேசன் அவர்களுக்கும், படைப்பு குழுமத்தினுடைய அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களுக்கும், இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்ற கலை இலக்கிய உலகின் அனைத்து படைப்பு ஆளுமைகளுக்கும் பங்கேற்பாளர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், ஒரு இலக்கிய நிகழ்வு, ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்வு, படைப்பு ஆளுமைகளுக்கும் வாசகர்களுக்கும் மத்தியிலேயே நடக்கின்ற நிகழ்வுகளுக்கு இடையே சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூக நிறுவனமாக பார்க்கக்கூடிய சிறைச்சாலையை சார்ந்த இரண்டு அதிகாரிகளை அழைத்து அவர்களை மேடையிலே அமர வைத்து, ஆங்கிலத்தில் சொல்வதானால் ஆட் அவுட். இந்த கூட்டத்துல நாங்க ரெண்டு பேரும் தனியா தெரியும். நான் கூட வந்து சீருடை இல்லாம வரலான்னு என்னுடைய நண்பர்களிடத்துல கேட்டேன். இல்ல இல்ல அங்க போனா இந்த துறையிலிருந்து இங்க வந்து நூலகங்களை கட்டுக்குள்ள வந்திருக்கிறார்கள் தெரியணும்னா நம்ம சீருடையில போனாதான் சரியா இருக்கும்னு சொன்னார். எனக்கே கொஞ்சம் கூச்சமா இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல எல்லாரும் வேற விதமான உடையில இருப்பாங்க, நம்ம இப்படி இருக்கணுமே அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இந்த இடத்துல நான் இதை மிகவும் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இதற்கு முன்னால் நிறைய சொலவடைகள் உண்டு. ஒரு சிறைச்சாலை மூடப்படுவதற்கு நூலகங்கள் திறக்கப்பட வேண்டும். சிறைச்சாலைகளுக்குள் மனிதர்கள் குற்றவாளிகளாக நுழைவதை தடுக்க வேண்டும் என்றால் வாசிப்பு பழக்கத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும். எங்களுடைய சிறைச்சாலைகளிலே இந்த நூலகங்களிலே நூல்களை படித்து பல சிறைவாசிகள், இல்லவாசிகள் இலக்கியவாதிகளாக, கவிஞர்களாக, கதாசிரியர்களாக மாறியிருக்கிறார்கள். பலர் நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். பலர் இதழ்களிலே தங்களுடைய கதைகளை, கவிதைகளை எழுதி பரிசு பெற்றிருக்கிறார்கள். நான் பொய் சொல்லல, கருப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான். நீங்க தான் இப்போ ஒரு புக்கு போட்டுருக்கீங்க. நல்ல வேளை நான் கருப்பா இருக்கேன். உண்மையிலே இன்னைக்கு கருப்பா இருக்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆமா, பொதுவாக இந்த சிறைச்சாலைகள்ல அவர் சிறைத்துறை துணைத் தலைவர் சொன்னது போல நூலகங்கள் இருக்கு. ஆனா அதிகமான எண்ணிக்கையில நூல்கள்ல இல்லை. இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் இந்த விஷயத்தை மிகவும் கவனமாக இமயம் என்று ஒரு எழுத்தாளர் தன்னுடைய ஒரு பத்திரிகையில் ஒரு நாள் எழுதியிருந்தார். சிறைச்சாலைகள்ல நூலகங்கள் இருக்கிறது, ஆனால் அதிகம் பயன்படுத்தப்படாமல் இருக்கிறது, சிறைவாசிகளுக்கு அங்கே படிப்பதற்கு அதிக நூல்கள் கிடைப்பதில்லை என்று. அந்த செய்தியை பார்த்து தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர்களை தனி கவனம் செலுத்தி நூலக பொதுத்துறை பொதுத்துறை நூலக இயக்குநர் மூலமாக நாங்கள் அந்த அந்த புத்தக கண்காட்சியிலே ஒரு அரங்கு அமைத்து நூல்களை நன்கொடையாக பெற்றோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே தன்னுடைய கரங்களால் ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்களை எங்களுக்கு வழங்கினார்.
பொதுவாக எங்களுடைய பணி நேரத்தில் வேலை செய்யும் போது நாங்கள் படிக்கின்ற அந்த வாக்கியங்கள், வார்த்தைகள் எல்லாம் இலக்கணம் சுத்தமாக இருக்கணும் இல்லையா? அங்க வந்து நம்ம செந்தமிழ் நாடுன்னும் போது நிலை இந்த தேன் வந்து பாயுது காதி நிலைன்னு சொல்ல முடியாது. அப்ப கிராமட்டிக்கல் எரர், இலக்கண பிழை உள்ள வாக்கியமாயிடும். அந்த மாதிரி சட்டங்கள், விதிகள் அந்த வாக்கிய அமைப்புக்குள்ளேயே புழங்கி புழங்கி இந்த இடத்துக்கு வந்தபோது இது கொஞ்சம் சற்று வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. நான் படிக்கிற காலத்துல என்னுடைய பேராசிரியர் பொன் செல்வ கணபதி கவிஞர், அவர் ஒரு புத்தகம் கவிதை தொகுப்பு எழுதியிருக்கிறார். நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அதில் ஒரு கவிதை தொகுப்பு கைது செய்யப்பட்ட நியாயங்கள். அதில் ஒரு கவிதை வருகிறது, கவிதைகள் கூட ஆயுதங்களாய் வந்தால் அங்கீகரிப்போம், வெறும் காகிதங்களாய் வந்தால் கவனமாய் புறக்கணிப்போம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சிறைச்சாலைகள் கூட நூலகங்களாகவே நாங்கள் நடத்துவோம். அப்போதுதான் அங்கே இருக்கிற குற்றமளித்தவர்களையும் நல்ல மனிதர்களாக சமூக நீரோட்டத்திலே கலக்க செய்ய வேண்டும் என்ற அற்புதமான நோக்கத்தோடு இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் உற்சாகப்படுத்தும் விதமாகவும் இந்த நிகழ்ச்சியிலே அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு எழுச்சியாக படைப்பு அமைப்பு ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்களை சிறைச்சாலைகளுக்கு வழங்க இருக்கிற இந்த நிகழ்விலே கலந்து கொண்டதிலே உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதிலே பங்கேற்றிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஐடி சார் வராருன்னு சொன்னா தெரிஞ்சவங்க மட்டும்தான் பயமும் மரியாதையும் இருக்கும். ஆனா இந்த காக்கி சட்டைக்கு இருக்கிற கெத்து அப்படிங்கிறது வேற லெவல் சார். அதனால நீங்க அந்த சீருடையோட வந்ததற்கும் அதே சமயத்துல இவர் பேசுற பாத்தீங்களா, சிரிச்சுக்கிட்டு இவ்வளவு மென்மையா பேசுனா எப்படிங்க கைதிகள் கைதிகள் ஆவாங்க? அவர்கள் மீண்டும் சீக்கிரம் அவர்கள் எல்லாம் வெளியேற்றுங்கள், நல்ல மனிதர்களாக வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு ஆஹ் இன்றைக்கு இந்த நிகழ்வுக்கு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் வருவதாக இருந்தார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களை சந்தித்த போது வருகின்ற இரண்டாம் தேதி மியூசிக் கிளாஸ் முடிச்சு ஒன் இயர் கோர்ஸ் முடிச்சவங்களுக்கு சிறைச்சாலையில போய் நான் தாமா அவங்களுக்கு பட்டமளிப்பெல்லாம் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாரு. சார் அப்படின்னு கேட்டேன். நான் படிக்கும் போற காலகட்டத்திலே வந்து கவிதை எழுதினார்கள், இந்த கைதி அந்த கைதி இந்த டிபார்ட்மெண்ட் போட்டு பேர் போட்டு எல்லாம் பேப்பர்ல வரும். ஆனா நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் சாரை நான் ஏன் கூப்பிட்டேன்னா, ஒவ்வொரு மாசங்கள்லயும் குறைஞ்சபட்சம் ஒரு நாலு நாளாவது நான் காட்டுவாசி மாதிரி ஏதாவது காடுகள்ல ட்ரெக்கிங் போற ஒரு ஆள்.
அது சம்பந்தமா யார் அந்த துறை அமைச்சர்னு தேடி அவரோட பிஏவை ஃப்ரெண்டாக்கி, சார் நான் இங்க போறேன் சார், எனக்கு அதை பார்க்கணும் சார், இதை பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லி அதுக்காக அவரை போய், சார் தப்பா நினைச்சுக்காதீங்க சார், ஐயோ நீ யூடியூப்ல வரவதானமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஷாக் ஆனாரு. என்னை பார்த்தோன்னு ஒரு அடி தள்ளி நின்னு, சார் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் நிறைய காடுகளுக்கு போறேன், நிறைய இடத்துல எனக்கு பர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்க, சில இடத்துல எல்லாம் பிளாஸ்டிக்கா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். வந்ததுக்கு அடுத்த ஒரு வாரத்திலேயே அவர் வந்து நம்முடைய வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல அமைச்சர் பதவியை மாத்திக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா திரும்ப போய் வாழ்த்துக்கள் சொல்லி, இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், வனத்துறையில யாரெல்லாம் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. அதே சமயத்துல அவரோட பிஏ போன் பண்ணி, சார் எந்த ஊர்ல இருக்காரு அப்படின்னா, பல அமைச்சர்கள் சிங்கப்பூர்ல இருக்கேன், மலேசியால இருக்கேன், லண்டன்ல இருக்கேன்லாம் சொல்லுவாங்க. ஆனா இவர் எப்போதுமே வால்பாறையில இருப்பாரு, இல்லைன்னா பொள்ளாச்சியில இருப்பாரு. இந்த மாதிரி இடங்கள்ல ஏன் இருக்காருன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை மிக முக்கியமாக எங்கெங்கயோ போய் ஊர் விட்டு ஊர் போய் ஒண்ணுன்னா பாக்குறாங்களே. ஏன் உதாரணத்துக்கு நம்ம கிண்டியில் இருக்கக்கூடிய அந்த பூங்காவில் எத்தனை வகையான பட்டாம்பூச்சிகள் இருக்கு அப்படின்னா நானே ஆச்சரியப்பட்டுட்டேன், இவ்வளவு வண்ணங்கள் இருக்கா அப்படின்னு. அந்த அளவுக்கு அவருடைய டிபார்ட்மெண்ட்டை சூப்பரா பண்ணியிருக்காரு. சோ நீங்க போகக்கூடிய ஊர்கள்ல சின்ன சின்ன தவறுகள் செய்தால் கூட அவர்களை மாற்றக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு சார். அதனால நீங்க போற இடத்துல எல்லாம் புத்தகங்களை பற்றியும் கைதிகளுடைய வாழ்க்கை மாற்றங்களை பத்தி நீங்க சொல்லியே ஆகணும்னு சொல்லி வலுக்கட்டாயமா கூப்பிட்டுருக்கிற உங்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.